வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி வழங்கிய உண்மை என்பது என்று, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் எது உண்மையானது என்று பார்த்தால் இறைநிலை உண்மையானது. என்றும் நீடித்திருப்பது, நிலைத்திருப்பது, எங்கும் நிறைந்திருப்பது, இதுவே மெய். அதாவது புறத்தூய்மையின் நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று வள்ளுவம் சொல்லுகிறது. புறத்தூய்மைக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் மனிதன் செய்கிறான். ஆனால் அகத்தூய்மைக்கு உண்மையை உணர வேண்டும் என்கிறார் அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி. அப்போதுதான் எது உண்மை என்ற நிலை புலப்படும். அந்த அடிப்படையில் அருட்தந்தை நிறைந்த குருவின் மூலம் நேர்முகமாய் குண்டலினி யோகம் கற்று நித்தம் தவம் ஆந்து ஆற்றி உண்மை உணரப் பெற்றால் முனைப்பு போகணும் ஒரு கவி எழுதியிருப்பாங்க. இப்போ உண்மை உணரப்பெற்றால்னா என்ன அர்த்தம்? உண்மை என்பது இறைநிலை மட்டுமே. அதை உணர்ந்து கொண்டால் நம்மிடம் இருக்கின்ற ஆணவம், கண்மம், மாயை போகும் என்று குறிப்பிட்டிருப்பார். இதை கருத்தில் கொண்டு கவிஞர் வாலி ஒரு படத்தில் தத்துவ பாடல் ஒன்று எழுதியிருப்பாங்க. இறைவன் நமக்கு வேண்டியதெல்லாம் உருவாக்கி வைத்துவிட்டுத்தான் அனைத்து ஜீவராசிகளையும் படைத்திருக்கிறான் என்று சொல்லப்படுவது. நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோர்க்கும் உண்டு, உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும், நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும். புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்து தியாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக.
கேள்விக்குறி போல் முதுகை வளைத்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக என்று ஒரு அற்புதமான தத்துவ பாடலை எழுதியிருப்பாங்க என்று சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்து, இன்று பிறந்த நாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்கிறோம், வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவுணர்வு பெற குருவருளும் திருவருளும் சுக்கமுமாக இருந்து துணை புரிய வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.